Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் முதல் பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வேண்டுதல் பாடல். மணியில்லா கோவில் நல் மனமில்லா மனிதருக்கும், மாடத்திரு பணியில்லா கோவில் நற்பண்பில்லா மனிதருக்கும், படைத்து வைக்கும் அணியில்லா அலங்காரம் அன்பில்லா மனிதருக்கும், அவனியிலே பிணியில்லா பிறப்பளித்தே இனிமேல் மறுபிறப்பு அளிப்பாய் பெண்ணரசே. தொடர்வது நீராடல் பருவத்தின் முதற்பாடல். வளை ஆடுவன் கைப்பொலன் சங்கொடும் பொங்கும் மரித்திரை சங்கு ஓலிட, மதர் அரிக்கண் கயல் வரிக்கயலொடும் புரள, மகரந்தம் உண்டு வண்டின் கிளை ஆடு நின் திரு கேச பாரத்தினொடு கிளர் சைவலக் கொத்து எழக் கிடையாத புதுவிருந்து எதிர்கொண்டு தத்தம் இல் கேளிர்கள் தழீஇ கொண்டு எனத் தழை ஆடு கரை சிறுகண் பெருங்கை தடங்களிறு எடுத்து மற்று அத்தவளக் களிற்றினொடு முட்டவிட்டு எட்டு மத தந்தியும் பந்து அடித்து விளையாடும் வைகை தடம்துறை குடைந்து புது வெள்ள நீர் ஆடியருளே. விடைக்கொடியவர்க்கு ஒரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீர் ஆடியருளே. தொடர்வது பாடலின் தெளிவுரை. குழந்தையை ஆற்றில் குளித்து நீராடவா என்று அழைக்கும் பருவம் நீராடல் பருவம். ஐந்திலிருந்து ஒன்பது வயதுக்கு உள்ளான காலம். வளைந்த கொடை தரும் கைகளில் அணிந்துள்ள சங்கு வளையல்களோடு அலை எழுந்து புரளும் கடலில் உள்ள சங்குகள் முழங்கவும், மதர்த்த செவ்வரி கோடுகளுடன் கண்களாகிய கயல் மீனோடு கடலில் உள்ள மீன்கள் புரளவும், வாசமலர் சூடியுள்ள நின் கூந்தலில் மொய்க்கும் வண்டினத்தோடு மேகக்கூட்டம் எழுந்தது போல தோன்றவும், கிடைக்காத புதிய விருந்து கிடைக்க அவர்களை எதிர்கொண்டு அழைத்து வீட்டில் உள்ள உற்றார் உறவினர்களை தழுவிக்கொண்டு மகிழ்வதைப் போலவும், சங்கிலியால் கட்டப்பட்ட உரல் போன்ற கால்களும் சிறு கண்களும் நீண்ட துதிக்கையும் உடைய பெரிய யானைகளை மற்ற ஐராவத யானையுடன் முட்டி மோதவிட்டு எட்டு திக்குகள் திக்கு அயங்களோடு பந்தாடுவது போல எத்தி எறிந்து விளையாடும் வைகை ஆற்றின் அகன்ற நீர்த்துறைகளில் புதுப்புனலில் நீராடி அருள்க.
ஏற்றுக் கொடி உடைய எம்பெருமானுக்கு ஒரு மீன் கொடி கொடுத்த மீனாட்சி அம்மையே புதுவெள்ள நீராடி அருளுகவே. கை வளையலும் கூந்தலும் நனைய நீராடும் பெண்களின் கண்கள் நீர்வாழ் மீனினைப் போல தோன்றுவதைச் சொன்ன கவி புது விருந்து போல பாயும் புனல் வெள்ளத்தில் நீராட அம்மையை அழைக்கிறார். சிவபெருமான் மீனாட்சி அம்மையை மணந்த பின்பு பாண்டிய நாட்டை அரசு செய்யும் காலத்து அந்த அரசுக்குரிய மீன்கொடியை உடையவராயினர். ஆதலால் மீனாட்சி சிவபெருமானுக்கு கயல் கொடியை கொடுத்ததாக கூறியுள்ளார் குமரகுருபரர். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். வளையாடு வளையுடைய, பொலன்சங்கு அழகுடைய சங்கு, கேசபாரம் மிகுதியான கூந்தல், தடங்களிறு பெரிய யானை, தவளக்கயிறு ஐராவதம், விடைக்கொடியவர் சிவன், கயல்கொடி கொடுத்த கொடி மீனாட்சி அம்மை, சைவலம் பாசி. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
வளையாடு வன்கை பொலச்சங்கொடும் பொங்கு வளையாடு வன்கை பொலச்சங்கொடும் பொங்கு மறுதிரை சங்கோலிட மறுதிரை சங்கோலிட மதர் அரிக்கண்கயல் வரிக்கயலோடும் புரள மதர் அரிக்கண்கயல் வரிக்கயலோடும் புரள மகரந்தம் உண்டு வண்டின் மகரந்தம் உண்டு வண்டின். கிளையாடு நின் திரு கேசபாரத்தினொடு கிளர் சைவல கொத்தெழ கிளையாடு நின் திரு கேசபாரத்தினொடு கிளர் சைவல கொத்தெழ கிடையாத புது விருந்தெதிர் கொண்டு தத்தமிழ் கிடையாத புது விருந்தெதிர் கொண்டு தத்தமிழ் கேளியர்கள் தழியிக் கொண்டன கேளிர்கள் தழியிக் கொண்டன. தலையாடு கரையடி சிறு கண் பெருங்கை தடங்களிரி எடுத்து மத்த தலையாடு கரையடி திரிகண் பெருங்கை தடங்களிரு எடுத்து மத்த தவளக் களிற்றினொடு முட்டவிட்டு எட்டு மத தந்தியும் பந்தடித்து தவளக் களிற்றினொடு முட்டவிட்டு எட்டு மத தத்தியும் பந்தடித்து விளையாடு வைகை தடந்துறை குடைந்து விளையாடு வைகை தடந்துறை குடைந்து புதுவெள்ள நீராடி அருளே புதுவெள்ள நீராடி அருளே. விடை கொடி அவர்க்கு ஒரு கயற்கொடி கொடுத்த கொடி விடை கொடி அவர்க்கு ஒரு கயற்கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம். வங்கி சூடாமணி பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த போது நந்தவனம் அமைத்து இறை வழிபாட்டிற்காக அதில் மலரும் பூக்களை பயன்படுத்தினான். அந்த நந்தவனத்தில் வண்டுகள் மொய்க்காத செண்பக மலர்களும் இருந்தன. வங்கி சூடாமணி பாண்டியன் செண்பக மலர்களை சொக்கநாதருக்கு அணிவித்து வழிபாடு நடத்தினான். ஆதலால் சொக்கநாதர் செண்பக சுந்தரேசர் என்ற பெயரினையும் பெற்றார். வங்கிசேகர பாண்டியனும் செண்பக பாண்டியன் என்னும் சிறப்பாக அழைக்கப்பட்டான். வசந்த காலத்தில் ஒரு நாள் செண்பக பாண்டியன் தன்னுடைய மனைவியுடன் நந்தவனத்தில் அமர்ந்திருந்தான். அப்போது நறுமணம் வருவதை உணர்ந்தான். காற்றிற்கு இயற்கையில் மணமில்லை. ஒருவேளை அரசியின் கூந்தலில் இருந்து இம்மணம் வருகிறதா என்று எண்ணினான். பின்னர் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டா, அல்லது பூக்கள் மற்றும் நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதால் மணம் உண்டாகிறதா என்று எண்ணினான். தன்னுடைய சந்தேகத்தை அரசியிடம் கேட்டான். அதற்கு அரசி, தங்களின் சந்தேகத்தை சங்க புலவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். பாண்டியனும் ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட பொற்கிழியை சங்க மண்டபத்தின் முன்னர் கட்டி தொங்கவிட்டான். என்னுடைய சந்தேகத்தை பாடல்கள் மூலம் தீர்ப்பவருக்கு இப்பொற்கிழி பரிசளிக்கப்படும் என்ற அறிவிப்பினை செய்தான். பாண்டியனின் அவையில் இருந்த புலவர்கள் பலரும் பாண்டியனின் சந்தேகத்தை தீர்க்க முடியாமல் திணறினர். அப்போது மதுரையில் ஆதிசைவர் மரபில் தோன்றி தருமி என்பவன் அரசனின் அறிவிப்பை அறிந்தான். சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்ட அவனுக்கு தாய், தந்தை, மனைவி என நெருங்கிய உறவினர் எவரும் இல்லை. ஆனால் திருமணம் செய்து கொள்ள ஆசை கொண்ட தருமி ஒருவேளை உணவிற்கே மிகவும் திண்டாடினான். ஆதலால் அவனுக்கு யாரும் பெண் கொடுப்பதற்கு முன்வரவில்லை. சொக்கநாதர் முன்னர் சென்று, அப்பனே, பாண்டியன் தன்னுடைய சந்தேகத்தை போக்கும் பாடலை அளிப்போருக்கு ஆயிரம் பொற்காசுகளை பரிசாக அறிவித்துள்ளான். எனக்கோ பாடல் ஏதும் எழுதத் தெரியாது. ஆனால் ஆயிரம் பொன் கிடைத்தால் நான் திருமணம் செய்து கொண்டு சுற்றத்தாரோடு இனிது வாழ்வேன். ஆகையால் எனக்கு ஆயிரம் பொற்காசுகளை கிடைக்க அருள வேண்டும் என்று மனமுருகி வேண்டினான். அப்போது இறைவனார் புலவரின் வடிவத்தில் வந்து பாண்டியனின் சந்தேகத்தை போக்கும் பாடலை தருமிக்கு கொடுத்தார். அதனை பெற்றுக்கொண்ட தருமி நேரே செண்பக பாண்டியனை சந்தித்து அரசனின் சந்தேகத்தை தீர்க்கும் பாடலை கொண்டு வந்திருப்பதாக கூறினான். பாண்டியனும் அப்பாடலை வாசிக்கச் சொன்னான். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது முடியுமோ, பயிலியது கெழீஇய நட்பின் மயிலியிற் செறீ எயிற்ற அரிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீயறியும் பூவே என்று தருமி இறைவன் அளித்த பாடலை வாசித்தான். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டு என்பதாக அமைந்த பாடலின் உட்கருத்தை அறிந்த செண்பக பாண்டியன் மகிழ்ச்சியடைந்து தருமிக்கு பரிசளிக்க உத்தரவிட்டான். இதனை கேட்டதும் தருமி கொண்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சங்க மண்டபத்திற்கு முன்னே கட்டியிருந்த பொற்கிழியை தருமி எடுக்கச் செல்கையில் நக்கீரர் பொற்கிழியை எடுக்க விடாமல் தடுத்தார். அங்கே வந்த செண்பக பாண்டியனிடம், இப்பாடலில் சொல் குற்றம் ஒன்றுமில்லை, ஆனால் பொருள் குற்றம் உள்ளது. இதற்கு தாங்கள் பரிசளிப்பது ஆச்சரியமாக உள்ளது என்று கூறி தருமியிடம் பாடலை திருப்பிக் கொடுத்தார். தருமி நேரே சொக்கநாதரின் சந்நிதிக்கு சென்றார். பொருள் வேண்டும் என்ற ஆசையில் உன்னை கூட மறந்து பாடலை அரசரிடம் எடுத்துச் சென்றேன். அப்பாடலில் பிழை இருப்பதாக கூறி திருப்பி அனுப்பிவிட்டனர். குறையுள்ள பாடலை என்னிடம் கிடைக்கச் செய்தது ஏன் என்று புலம்பினான். அப்போது மீண்டும் புலவர் வடிவில் தோன்றிய சொக்கநாதர் தர்மியிடம் நடந்தவற்றை கேட்டறிந்து நேரே சங்க மண்டபத்துக்கு சென்றார். அங்கு இருந்தோரிடம், யார் என்னுடைய பாட்டில் குற்றம் இருப்பதாக சொன்னது என்று சிங்கம் போல கர்ஜித்தார். அப்போது நக்கீரர், உங்களுடைய பாட்டில் சொல் குற்றம் இல்லை, பொருளில்தான் குற்றம் உள்ளது என்றார். அதாவது பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டு என்பதுதானே உங்களின் பாடலின் கருத்து, அதுதான் குற்றம். பெண்கள் நறுமலர்கள் மற்றும் திரவியங்களை பூசிக்கொள்ளுதல் போன்ற செயல்களால் தான் அவர்களின் கூந்தலுக்கு மணம் உண்டாகிறது. இயற்கையில் அவர்களின் கூந்தலுக்கு மணம் இல்லை என்று கூறினார் நக்கீரர்.
அதனை கேட்டதும் இறைவனார், கற்புக்கரசிகள், தேவலோகத்து பெண்கள் ஆகியோரின் கூந்தலுக்கு கூட இயற்கையில் மணமில்லையா என்று வெகு சினத்துடன் கேட்டார். அதற்கு நக்கீரர், நான் தினந்தோறும் வழங்கும் திருக்காளத்தியப்பரின் இடப்பாகத்தில் இடம்பெற்ற ஞான பூங்கோதையாகிய உமையம்மையின் கூந்தலுக்கும் இயற்கையில் மணம் கிடையாது என்று வாதிட்டார். இறுதியில் இறைவனார் தன்னுடைய நெற்றிக்கண்ணினை திறந்து காட்டினார். வந்திருப்பது இறைவனார் என்று தெரிந்தும் நக்கீரர், நீர் இந்திரன் போல் உடல் முழுவதும் கண்களாக்கிச் சுட்டாலும் உம் பாடல் குற்றமுடையதே என்று கூறினார். உடனே இறைவனாரின் நெற்றிக் கண்ணிலிருந்து வந்த தீப்பொறியானது நக்கீரரை சுட்டது. நக்கீரர் வெப்பம் தாழாமல் பொற்றாமரை குளத்தில் அழுந்தினார். சொக்கநாதர் அவ்விடத்தை விட்டு மறைந்து அருளினார். நாளையும் இதன் தொடர்ச்சியான திருவிளையாடல் தொடரும். நீராடல் பருவத்தின் முதல் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.